கட்டிங் போடணும், காசு இல்லை, என்ன பண்றது? அண்ணே வணக்கண்ணே.
ஆ.
நூற்றம்பது ரூபா உடனே கட்டிங் அடிக்கணும்.
ஏய், டெய்லி ஓசி குடி தான் குடிப்பியா? ஆ, காசு போட்டு குடிக்கவே மாட்டியா? வெக்கமா இல்லை உனக்கெல்லாம் கேட்கறதுக்கு?
அண்ணே, நான்லாம் ஊருக்குள்ள கேட்டா எத்தனை பேர் ஆயிரக்கணக்கு அள்ளி கொடுப்பேன் தெரியுமா?
உனக்கு அள்ளி கொடுக்க போறாங்க.
ம் ம்
இது என்னைய நம்ப சொல்ற?
ம்
ஊருக்குள்ள போய் யார்கிட்டயாவது நூற்றம்பது ரூபா கரெக்ட் பண்ணிட்டு குவார்டர் வாங்கிட்டு வா, அப்புறம் பார்ப்போம்.
இப்படி வாங்கிட்டு வந்துட்டா
டிஷர்ட்டே கழட்டி உன் கையில் கொடுத்துறேன்டா.
ஆ, சூப்பர் டிஷர்ட். இதை வச்சு என் ஆளை கரெக்ட் பண்ணலாம்.
இவெல்லாம் ஆளை கரெக்ட் பண்ணி.
ஆ, நம்ம ஆள் இருக்காரு. அண்ணே வணக்கம். வணக்கண்ணே.
என்னடா?
கட்டிங் போட காசு இல்லைண்ணே, ஒரு நூற்றம்பது ரூபா.
என்னது?
நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா.
கொடுத்து வச்ச மாதிரியே கேக்குற? நானே பையே இல்லாத டிஷர்ட் போட்டிருக்கேன், என்கிட்ட வந்து பைசா கேட்டுட்டு இருக்கேன்.
அண்ணே நல்லா பண்ணே, டவுசர் பையில காசு வச்சிருப்பேன்.
நானே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
செம்ம பிகரு.
ஏய், என்னடா?
அக்கா அடிச்சுட்டாங்க.
எதுக்கு அடிச்சாங்க?
கட்டிங் காசு அதனால அடிச்சுட்டாங்க. கையெல்லாம் உதவி அக்கா, நூற்றி ரூபா கொடுக்க கட்டிங் போடணும்.
டேய், மேல வந்து விழுந்தது இல்லாம கட்டிங்க காசா கேக்குற?
ஐயோ.
போடா, எருவு தலையில.
Merry Christmas.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார்.
அப்படி என்னப்பா கேட்ட?
கட்டிங் அடிக்கணும், காசு வேணும்னு கேட்டேன்.
அது செய்யறது பணம் கேட்டா கடவுள் கொடுப்பாரு, நீ கட்டிங் கூட கேட்ட? அப்பாலே போ சாத்தானே.
ஐயோ, ஓல்டு.
என்ன எங்க வந்து உட்காந்துருக்க?
தண்டட்டி தானமா தெரியா தண்ணி அடிக்க.
ஏண்டா, என் புருஷனே தண்ணி குடிக்கிற விளக்கமத்தை அடிச்சுட்டு வந்திருக்கேன், நீ வேற ஏண்டா?
என்னடா என்ன?
அண்ணே, உங்கெல்லாம் பாப்பா நல்லவங்களா தெரியுது, கட்டிங் போட காசு கொடுங்கண்ணே.
ஏய், எங்களை பார்த்தா குடியார மாதிரி தெரியுதா?
அண்ணே அடிக்கிறேன்.
ஏண்டா, நாங்களே பல குடும்ப பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். குடும்பத்துல பிரச்சனை பண்றதுக்கு கட்டிங் அடிக்க காசு கட்டு வந்திருக்க. போடா.
ரெண்டு பேரும் அடிக்கிறாங்க.
குவார்டர் சைஸ் கூட இல்ல உனக்கு, கட்டிங் கேக்குற கட்டிங்க. இவெல்லாம் குடும்பத்தை காப்பாத்த துப்பு இல்ல, கட்டிங் கேக்குற கட்டிங்க.
ஐயோ, இனியும் கட்டிங் அடிக்க யாரையும் காசு கேட்க மாட்டேன். சுத்தி சுத்தி அடிக்கிறீங்க. அக்கா வணக்கம். சின்ன திர குஷ்பமா இருக்க, அழகா இருக்கீங்க.
உனக்கு என்ன வேணும்?
கட்டிங் அடிக்கணும், ஒரு நூற்றம்பது நூற்றம்பது ரூபா கொடுங்களே. கட்டிங் அடிக்க, கட்டிங் அடிக்க அடிக்க. ஏமா
என்ன அடிக்கவே இல்ல, ஆக்ஷன் பண்ற?
அப்ப தாக்கா அடிக்க மாட்டா.
அப்படியே அடிப்பண்டா, அப்படியே அடிப்பண்டா. சட்டை கட்டு.
காட்டுங்க காட்டுங்க.
உன் சட்டையை கழட்டுறா.
ஆமா, ஆடம் போயிட்டுதான்.
அப்ப காசு கேட்க மட்டுமான போடுற.
கோட்டு வாங்கிட்டு வந்தா கோட்டு வாங்கிட்டு வந்தா டீச்சர் தரணும்னாங்க. இப்போ என் டீச்சரை கட்டிட்டு அனுப்புறாங்களே.
நாலு நல்லி எலும்பை வச்சுக்கிட்டு உனக்கு சரக்கு கேக்குதா? சரக்கு அவுற வேஷ்டிய அவுற.
வேட்டி கட்டி விட்டாங்க. சரக்கு வேணாம், நீ ஓசி வேணாம்.